Hats and Curd.
வணக்கம். மகாபாரதத்திலிருந்து திரும்பவும் ஒரு கதையோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு சினிமாங்க, ஐம்பது வருஷம் கூட இருக்கும். நவராத்திரின்னு ஒரு சினிமா, சிவாஜி கணேசன் சாரும் சாவித்ரி அம்மாவும் நடித்த ஒரு படம். அதில் சிவாஜி சார் வந்து ஒன்பது வேஷத்தில் வருவார். அதில் ஒரு வேடம் ஒரு தெருக்கூத்து கலைஞனாக அவர் நிகழ்த்துகிற ஒரு வேடம். அன்றைக்கி அவங்க போட போகிற நாடகம் வந்து சத்தியவான் சாவித்ரி நாடகம். அதில் சாவித்ரியா நடிக்க வேண்டிய, கூட நடிக்க வேண்டிய நடிகை அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால் இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் எல்லாரும் எப்படிடா நாடகத்தை நடத்துவது, கிராமத்தில் க அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டு டிராமாவை நடத்தலைன்னா கொன்று போடுவாங்களேன்னு வருத்தத்தில் இருக்கிற போது சாவித்ரி அம்மா அந்த பகுதி வழியாக போவாங்க. அவங்களையே சத்தியவான் சாவித்ரி நாடகத்தில் சாவித்ரியா நடிக்க சொல்லுவாங்க. அந்த தெருக்கூத்து காட்சி ஒரு பத்து நிமிஷம் வரும், இல்லை ஒரு ஏழு நிமிஷம் வரும். அது மாதிரியான ஒரு ரம்யமான காட்சியை தமிழ் சினிமாவில் பார்த்துருக்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேரும் அப்படி போட்டி போட்டு தெருக்கூத்து கலைஞர்களாக நடிப்பார்கள். அதுதான் முதன் முதலாக சத்தியவான் சாவித்ரி கதையை பற்றி எனக்கு கிடைத்த அறிமுகம். அப்புறமா வளர வளர பல்வேறு வடிவங்களில் அதை படித்து படித்து இறுதியாக நான் சரணடைந்தது ஸ்ரீ அரவிந்தர் அவர்கள் எழுதிய சாவித்ரி என்கின்ற மகா காவியத்தில். சாவித்ரி என்கின்ற அரவிந்தரனுடைய காவியம் நம்ம உள்ளுக்குள்ளே அற உணர்வோடு ஒன்றை வேண்டி விரும்பி தவம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் படிக்க வேண்டிய மகா காவியம்தான் சாவித்ரி. அரவிந்தரனுடைய சாவித்ரி ஆன்மாவை நோக்கிய பயணத்தில் தன்னந்தனியே பயணித்து அதிலே வெற்றியை காணுகிறவள். இந்த நீண்ட பயணத்தில் அது தெருக்கூத்தா இருக்கட்டும், கதைகளாக இருக்கட்டும், அரவிந்தர் படைத்த மகா காவியமாக இருக்கட்டும், இருபத்தி ஆறாயிரம் வரிகள் கொண்டதுதான் அரவிந்தரனுடைய சாவித்ரி என்கின்ற மகா காவியம். இது அத்தனைக்கும் பின்புலமாக இருப்பது மகாபாரதத்திலே இருக்கிற ஒரு சிறு கதை, சத்தியவான் சாவித்ரியினுடைய கதை. அந்த கதையை தான் இன்னைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன்.
மாத்திர தேசம் அப்படின்ற ஒரு தேசத்துல மன்னன் ஒருவன் இருந்தான். அஸ்வபதி அவனுடைய பேர். அவனுடைய மனைவியினுடைய பெயர் மாலினி. இந்த ரெண்டு பேருக்கும் குழந்தைகளே இல்லை. பல ஆண்டுகள் அதற்காக தவம் கிடந்து தவம் கிடந்து ஒண்ணுமே பிள்ளையே இல்லைன்ன உடனே மனம் நொந்து அதற்கான சில நோன்புகளை மேற்கொள்வதற்காக அவங்க ரெண்டு பேரும் காட்டுக்கு வராங்க. காட்டிலே வந்து அங்கே பசுக்களை மேய்க்கிற வாழ்க்கையை வாழுகிற போது சென்ற பிறவியிலே இருக்கிற பாவங்கள் எல்லாம் தொலைந்து போய்விடும் என்பது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை இருக்கிற ஒரு நம்பிக்கை. அதை செஞ்சு பாவங்களை கரைத்து அதுக்கு பிறகாவது பிறக்காதா அப்படின்ற ஏக்கத்திலே வாழ்கிறார்கள் அரசனும் அரசியும். ஒரு நாள் அந்த அரசி ரொம்ப புலர்காலை நேரத்தில் நதியிலே நீராடுவதற்காக போனா. அந்த நேரத்திலே உதயமாகிற சூரியனுடைய ஒரு பொன் ஒளிர் கிரணம் அவ மேல வந்து பட்டுது. சூரியனுடைய மகளாக கருதப்படுகின்ற சாவித்ரி என்கின்ற தேவதையினுடைய அனுகிரகம் தனக்கு கிடைத்ததாக அந்த அரசி மாலினி அன்னைக்கு நினைத்தாள். அவள் நினைத்ததற்கு ஒப்பாகவே அரசி கருவுறுகிறாள். ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. பிறக்கிற போதே பொன் போல ஒளிர்ந்த அந்த குழந்தை வளர வளர அவளினுடைய குணத்தினாலும் அவளுடைய கருணையினாலும் அவளுடைய அன்பினாலும் அழகினாலும் அறிவினாலும் அத்தனை பேரையும் வசீகரம் செய்கிற ஒரு தெய்வ பெண் மாதிரியே சாவித்ரி வந்து இருந்தா. உரிய பருவத்தில் சாவித்ரிக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பாவும் அம்மாவும் மாப்பிள்ளைகளை தேட ஆரம்பித்தார்கள். இப்பதான் கஷ்டமா இருக்குன்னு பார்த்தா அந்த காலத்திலேயே ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. இந்த மாதிரி இவ்வளவு அறிவு இருக்கிற, இத்தனை தெளிவு இருக்கிற, ஞானம் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு சரியான மாப்பிள்ளை அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அந்த அப்பா பாருங்களேன் எவ்வளவு ப்ராக்ரெசிவா இருந்திருக்காருன்னு அந்த காலத்துல. அவர் பொண்ணை கூப்பிட்டு சொல்லிட்டாரு, இதை பாருமா, உனக்கு நிறைய வீரம் இருக்கு, சக்தி இருக்கு, தைரியம் இருக்கு, நீ வந்து பாரதம் முழுக்க பயணம் போ, உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை எங்க இருக்கான்னு சொல்லு, நான் வந்து கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு அப்பா வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாரு. சாவித்திரியும் எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்து விட்டு திரும்பி வந்தாள். அவ அப்பாவிட்ட திரும்பி வருகிற அந்த நாளில் அவளுடைய தகப்பனாரோடு நாரத முனிவர், அவர் வந்து மேலுலகத்திலிருந்து வந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் தான் சாவித்திரி உள்ளே நுழைகிறார். என்ன சாவித்திரி, பார்த்துட்டியா? யாரையாவது உனக்கு பிடிச்சதா? யாரு என்னன்ற விவரம் சொல்லு, நான் போய் கல்யாணத்தை பேசி முடிக்கிறேன்னு அப்பா சொல்கிறார். அவ்வளவு நம்பிக்கை அந்த மகள் மீது. இப்ப சாவித்திரி சொல்றாங்க, பார்த்துட்டேன்ப்பா, சால்வ தேசத்திலே இருக்கிற அரசிளம் குமரன், அவன் பெயர் சத்தியவான், தேமசேனன், அதுதான் அந்த சால்வ தேசத்தினுடைய மன்னனின் பெயர். இவன் தான் அவருக்கான ஒரே மகன். ஆனா என்ன பிரச்சனைனாக்க, இந்த தேமசேனனுக்கு திடீர்னு கண் பார்வை பறி போய்விட்டது. அவருக்கு பார்வை பறி போன உடனே அவருடைய தம்பிகள்லாம் சேர்ந்து அண்ணனை நாட்டை விட்டே அடிச்சு விரட்டி இப்ப தியமசேனனும் அவர் மனைவியும் காட்டுல தான் வசிக்கிறாங்க. அந்த காட்டுல தான் சத்தியவான் அவர்களுக்கு மகனாகவே பிறந்திருக்கிறான். பேருக்கேற்றார் போல சத்தியத்தை தவிர வேறு எதையுமே பேசி அறியாதவன் சத்தியவான். அவனுடைய இந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால அவனைத்தான் என்னுடைய மணமகனாக நான் தேர்வு செய்திருக்கிறேன் அப்படின்னு சாவித்ரி சொன்னா. அப்பாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நாடு இல்லாம காட்டுக்கு போன ஒரு பார்வையற்ற மன்னனுடைய இளவரசனா அப்படின்னு அவர் யோசிக்கல. என் மக ஒண்ணுத்த செலக்ட் பண்ணா அது ரொம்ப சரியா இருக்குன்ற நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு அப்ப என்ன திருமணத்துக்கு நாள் பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு நாரத முனிவரை பார்த்து, நல்லவேளை நீங்க இங்க இருக்கீங்க, நீங்களே நாள் பார்த்து சொல்லுங்க என்று அந்த தகப்பனார் சொல்லுகிற போதுதான் கவனிக்கிறார், நாரதரனுடைய முகத்திலே மகிழ்ச்சி இல்லை, அந்த முகம் இருண்டிருந்தது. நாரத முனிவரே, நீங்க என் மகளுக்கு ஆசி சொல்ல வேண்டிய இந்த நேரத்தில் முகம் இப்படி இருண்டு இருக்கிறது, என்ன காரணம்? பையன் எப்படி, ஏதாவது சரியில்லையா என்று தகப்பனார் கேட்க நாரத முனிவர் சொல்லுகிறார், உங்க மக சொன்னது கரெக்டு தான். சத்தியத்தை தவிர வேறு எதையுமே பேசி அறியாதவன் அவன், ஒரு கலைஞன், ஓவியனும் கூட, சிற்பி அவன், சிற்பங்களை வடிக்கிறவன், திரும்ப திரும்ப குதிரை ஓவியங்களையும் குதிரை சிற்பங்களையுமே ஆஹ் செதுக்கி கொண்டிருக்கிற ஒரு மகத்தான கலைஞன் அவன். ஆஹ் கேட்பவர்களுக்கு தன்கிட்ட என்னென்ன இருக்கிறதோ அத்தனையும் உடனேயே கொடுத்து விட வேண்டும் என்ற அறக்கொள்கையை கொண்டவன், மிக மிக அன்பானவன். பிறந்ததுல இருந்து அவன் காட்டுல தான் இருக்கான். ஏன்னா அவன் நாட்டுக்கு போகவே முடியாது. அதனால எல்லா தர்ம நியாயங்களையும் சாத்திரங்களையும் வித்தைகளையும் கலைகளையும் தன்னுடைய தகப்பனிடமிருந்தே கற்றுக்கொண்டவன், மிக நல்லவன். அதுலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா வேற ஒரு பிரச்சனை இருக்குன்னு நாரதர் சொல்றாரு. அது என்ன பிரச்சனை முனிவரே அப்படின்னு அப்பாவும் சாவித்திரியும் கேட்க அவர் சொல்லுகிறார், இன்றிலிருந்து மிகச்சரியாக ஒரு ஆண்டுக்குள் அவன் இறந்து விடுவான். அவனுடைய ஆயுள் அவ்வளவுதான். குறைந்த ஆயுள் கொண்ட அவனை போய் நீ தேர்ந்தெடுத்திருக்கே சாவித்ரி, இது சரியா வராது என்று முனிவர் சொல்லுகிறார். அப்பா பதறிட்டாரு. நாரத முனிவர் என்னுடைய நாக்கிலிருந்து ஒரு சொல் வந்தால் அதுல பிழை இருக்குமா, அது பழுதாகுமா? சாவித்ரி, இது ஒரு நாளும் நடக்காது, இந்த எண்ணத்தை விட்டு விடுன்னு அப்பா சொல்றாரு. ஆனா சாவித்ரியினுடைய முகம், அவளுடைய மனம் தெளிந்த நீரோடை மாதிரி இருந்தது. அவளுடைய சொற்களிலோ அவளுடைய மனத்திலோ எந்த விதமான சலனமுமே இல்லை. ஒன்றுக்காகத்தான் வாழ்வது என்று முடிவெடுத்த பிறகு அதற்காக உயிரை கொடுக்க கூட நான் தயாரா இருக்கேன் அப்பா, என்னுடைய மனம் என்பது இனிமேல் மாறாது என்று சாவித்ரி அப்படி சொல்றா. கல்லின் மேல் எழுதிய எழுத்து போல அவளுடைய சொற்களிலே அவ்வளவு தெளிவு இருந்தது. ஆஹ் மகளை பற்றி அப்பாவுக்கு தெரியும் தானே, அதனால அயர்ந்து போய் நின்று விட்டார். நாரத முனிவர் சொல்கிறார், சத்தியவானோட ஆயுள் குறைவு என்று நான் சொன்னது எவ்வளவு சத்தியமோ அதே அளவு சத்தியம் உன்னுடைய மகளான சாவித்ரிக்கு இருக்கிற உறுதியும் வீரமும். அவளுடைய அன்புக்காக அவள் எந்த தொலைவுக்கும் செல் செல்லுவாள். அன்புடையவர்கள் செல்ல முடியாத தூரங்களே இந்த பிரபஞ்சத்திலே கிடையாது. அதனால சாவித்ரி மீது நம்பிக்கை வைத்து இந்த கல்யாணத்தை செஞ்சுவேன்னு சொல்லி நாரத முனிவர் சொல்லி விடுகிறார். அப்போ முனிவரும் சொல்லிட்டாரு, மகளும் ரொம்ப விருப்பம் கொண்டு விட்டாள் என்பதற்காக இவரை காட்டுக்கு தேடி போய் அந்த திருமணத்தை பேசுகிறார். அந்த திருமணத்தை பேசுகிற போது சத்தியவானுக்கு நம்பவே முடியல, தனக்கு போய் இப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குன்னு. ஏனென்றால் அவன் அரசகுமாரனே தவிர அரசு அவனிடம் இல்லை, அவனுடைய அப்பாவிடமும் இல்லை, யாரோ பறித்து கொண்டு விட்டார்கள். காட்டிலேயே வாழ்ந்து காட்டிலேயே முடிய போகிற இந்த வாழ்க்கைக்கு நீ ஏன் வந்து இங்க வந்து கஷ்டப்படணும் சாவித்ரி? நீ ஒரு பெரிய அரசனுடைய மகள், நீ பெரும் அரண்மனையிலே வாழ்கிறவள், என்னோட காட்டுக்கு வந்து இருப்பதற்கு உனக்கு விதி இருக்க வேண்டுமா என்னன்னு சத்தியவான் கேட்கிற போது சாவித்ரி ஒரு புன்னகையாலே புரிய வைத்தாள் தன்னுடைய காதல் எல்லாவற்றையும் விட மகத்தானது என்று. அந்த திருமணம் ரொம்ப எளிமையாக நடந்தது. அரண்மனையிலிருந்து சாவித்ரி காட்டுக்கு வந்து தன்னுடைய கணவனோடும் மாமனார் மாமியாரோடும் வாழ தலைப்பட்டார். நேரத்துல வியாசர் ரொம்ப அழகா அதை எழுதுறாரு. சில பெண்களுக்கு இரண்டு முகங்கள் இருக்கும் என்று எழுதுகிறார். சாவித்திரிக்கு ரெண்டு முகம்தான் இருந்தது அவ காட்டுக்குள்ளே இருந்த போது. ஒரு முகம் அவளுடைய கணவனுக்கு வரப்போகின்ற மரணத்தை நினைத்து நினைத்து கவலை கொண்டிருக்கிற முகம். அதை அவ வெளியில காட்டவே முடியாது, ஏன்னா இது தேவ ரகசியம், இது யாருக்குமே தெரியக்கூடாது இது. அதனால அந்த முகம் நினைத்து நினைத்து மருகுகிறது, விடாது பிரார்த்தனை செய்கிறது, தன்னுடைய கணவனை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் என்ற உறுதியை அந்த உயிர் பேணுகிறது. அது ஒரு முகம். இன்னொரு முகம், இது எதுவுமே தன்னுடைய கணவனுக்கு தெரியக்கூடாதுன்னு எப்போ ச சந்தோஷத்தோட சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி, மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி, தன்னுடைய கணவனோடு மகிழ்ச்சியா காதலா இருக்கிற மாதிரி ஒரு முகம். இந்த இரண்டு முகங்களையுமே சாவித்ரி தரித்திருந்தாள் என்று வியாசர் எழுதுகின்றார். இப்படி காலம் கடந்து கொண்டே சென்றது. கிட்டத்தட்ட அந்த நாள் வரப்போகிற தருணம் வந்து விட்டது. சாவித்திரியினுடைய கணக்கின்படி இன்னும் மிகச்சரியாக நாலாவது நாளில் சத்யவானுக்கு மரணம் சம்பவிக்க வேண்டும் என்பதை அவள் ஊகித்து அறிகிறாள். அந்த நிறைவான மூன்று நாளிலும் அவள் விரதம் இருக்கிறாள். ரொம்ப கடுமையான விரதம். ஒரு துளி நீர் அருந்தாமல், ஒரு பிடி உணவை வாயிலே செலுத்தாமல், உட்காராமல், படுக்காமல் நின்று கொண்டே அவள் அந்த விரதத்தை செய்து கொண்டே இருக்கிறாள். மாமனார் மாமியார் கணவர்லாம் பதறிட்டாங்க, எதுக்காகம்மா இவ்வளவு கடுமையான ஏதோ ஒரு விரதத்தை எடுத்திருக்க, என்ன விஷயம்? அவ வழக்கம் போல அந்த இரண்டு முகத்தை கொண்ட சாவித்ரி, ஒண்ணுமே இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் ஒரு விரதம் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். நாலாவது நாள் சத்தியவான் காட்டுக்கு விறகு வெட்ட போகிற போது சாவித்ரியும் கூட போகிறாள். இப்ப அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம், ஏன்னா அவ விறகு வெட்ட போகும்போதெல்லாம் கூட வரமாட்டா, நீயும் கூட வந்திருக்க, இந்த நாள் ரொம்ப மகிழ்ச்சியான நாளாக இருக்க போகிறதுன்னு துள்ளி துள்ளி குதிச்சுட்டு சந்தோஷத்தின் மீது நடப்பவனை போல சத்தியவான் நடந்து கொண்டே இருக்கிறான். சாவித்ரி பின்தொடர்கிறாள். ஒரு குறிப்பிட்ட மரத்துக்கு பக்கத்திலே வந்து நிற்கிற போது, கொன்றை மரம் அது, அதுல இருக்கிற பூக்கள் சூரியனுடைய ஒளியால் தங்கம் போல தக தக தகன்னு மின்னுகிறது. சாவித்ரி தங்க நிறம் கொண்டவள் தானே. அவ காட்டுல எங்க நடந்தாலுமே அந்த காடே பொன் ஒளிர் பெற்று பொலியும், அந்த மாதிரியான ஒரு நிறம் கொண்டவள் அவள். இப்ப சாவித்திரியும் நின்று சத்தியவானும் நிற்கிற போது அந்த இடமே அப்படியே ஒரு பிரமிக்கத்தக்க வண்ணத்திலே மின்னுகிறது. ஒரு நொடிதான் சத்தியவான் அப்படியே கீழே உட்கார்றான், அப்புறம் படுத்துக்கிறான். என்ன என்னன்னு சாவித்திரி பதறுகிறாள்.
எனக்கு என்னுடைய தலையில கோடாரியால பிளப்பது போல ஒரு வலி இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு பேச்சும் இல்லாமல் சத்தியவான் அப்படியே மௌனமாக படுத்து கொண்டிருக்கிறான். சாவித்ரி தலையை நிமிர்ந்து பார்க்கிறாள். அவளுக்கு முன்னால் மிகப்பெரிய எருமைக்கிடா வாகனத்திலே தேஜோமயமான வண்ணம் கொண்ட காலன் நிற்பதை சாவித்ரி தன்னுடைய கண்களால் பார்க்கின்றாள். கரிய நிறமும் சிவந்த கண்களும் பொன்னை போல சுடர்கின்ற மேனியும் கொண்ட அந்த காலதேவனின் முன்பு கைகூப்பி நிற்கின்றாள் சாவித்ரி. இங்கே வந்திருக்கிற நீங்கள் யார்? என்னுடைய கணவர் ஏன் இப்படி படுத்திருக்கிறார் என்று சாவித்ரி காலதேவனை பார்த்து கேட்கிறாள். காலதேவன் சாவித்ரிக்கு பதில் சொல்லுகிறான். நீ அன்பே உருவானவள், நீ பெரிய தபஸ்வினி, உன்னுடைய வாக்கு சத்திய வாக்கு. இதுவரை ஒரு பிழை கூட செய்யாமல் எந்த ஒரு உயிருக்கும் துன்பம் நினையாத வாழ்க்கையை நீ வாழ்ந்திருக்கிற காரணத்தினால் நான் உன் கண்ணுக்கு தெரிகிறேன் சாவித்ரி. இல்லாவிட்டால் மற்றவர்கள் என்னுடைய கண்ணுக்கு நான் புலப்படுவதில்லை. நான் இங்கே வந்திருப்பது உன்னுடைய கணவனான சத்தியவானனுடைய உயிரை எடுத்துக்கொண்டு போவதற்கு, அவனுடைய நேரம் முடிந்து விட்டது என்று காலதேவன் பதில் சொல்லுகிறார். அவரை வணக்கத்தோடு விழுந்து கும்பிட்டு விட்டு சாவித்திரி கேட்கிறாள், இதுக்கு வழக்கமா உங்களுடைய தூதர்கள் தானே வருவீங்க, மகா காலதேவரே நீங்களே வந்திருக்கீங்களே, என்ன காரணம் என்று சாவித்திரி கேட்கிறாள். ஏனென்றால் உன்னுடைய கணவன் அவனும் ரொம்ப நல்லவன், அறம் நிறைந்தவன். அறம் நிறைந்தவர்களை என்னுடைய தூதர்கள் மூலமாக நான் அழைத்துக் கொள்வதில்லை, நானே வருவதுதான் வழக்கம் என்று காலதேவன் சொல்லுகிறான். அப்போது சாவித்ரி தன்னுடைய கணவனுடைய உயிரை திருப்பி கொடுக்க சொல்லி கெஞ்சுகிறாள். என்னுடைய கணவனுடைய உயிர் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் நான் இருப்பேன் என்று சொல்லுகிறாள். காலதேவன் அதை கேட்கக்கூடியவனா? சத்தியவானுடைய உயிரை எடுத்துக்கொண்டு காலதேவன் தன்னுடைய வாகனத்திலே புறப்படுகிறான். சாவித்ரி பின்தொடர்கிறாள். நம்முடைய இதிகாசங்களிலே இருக்கிற எத்தனையோ ஆயிரக்கணக்கான கதைகளில் இப்படிப்பட்ட ஒரு கதையையும் இப்படிப்பட்ட ஒரு நடையையும் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. பின்தொடர்ந்து செல்லுகிறாள் சாவித்ரி. வருவதற்கு அவளுக்கு அனுமதி இல்லாத பாதை அது. அந்த பாதையில நடக்கின்றாள். அந்த காட்டிலே இருக்கிற பாதைகளெல்லாம் மாறிவிட்டது. ஏன்னா இந்த காட்டிலே நடந்துட்டு இருக்கா, இப்ப காலம் என்ற காட்டுக்குள்ளே நடக்கிறாள் இல்லையா? அங்கே இருக்கிற கல்லும் முள்ளும் அவளை குத்தி கிழிக்கின்றன, உடலெங்கும் ரத்தமும் காயங்களுமாக. ஆனால் தன்னுடைய நடையில் விடாத உறுதியோடு தளராத மனத்தோடு சாவித்ரி பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறாள். காலதேவன் அவளை பார்த்து சொல்லுகிறான், சாவித்ரி, இதற்கு பிறகு வருவதற்கு உனக்கு அனுமதி இல்லை, இங்கேயே நின்று கொள், உன் கணவனுக்கு செய்ய வேண்டிய நிறைவு சடங்குகளை செய்ய திரும்பி போ என்று. என் கணவன் எங்கே இருக்கிறானோ அங்கேதான் நான் இருப்பேன், பிரிந்து போவதற்காக மணந்து கொண்டவள் அல்ல சாவித்ரி என்று பதில் சொல்லிவிட்டு சாவித்ரி தொடர்ந்து நடக்கின்றாள். ஒரு கட்டத்தில் காலதேவன் அவளிடம் சொல்ல, இதுக்கு பிறகு நீ வர முடியாதுமா, ஏன்னா இப்போ காலா நதி என்கின்ற ஒரு நதியை கடக்க போகின்றோம். அந்த நதியினுடைய வேகம் எப்படிப்பட்டது என்றால் இரும்பை கூட அறுக்கின்ற வேகம் கொண்ட நதி.
இந்த நதியை கடந்து உன்னால் வர முடியாது. இதற்கு பிறகு போக வேண்டிய பாதைக்கு பிரம்மதேவன் அனுமதி அளித்தால் மாத்திரம்தான் போக முடியும் என்று சொல்லுகின்றான். எதை செய்தால் இந்த நதியை நான் கடக்க முடியும் என்று சாவித்திரி கேட்கின்றாள். உன்னுடைய வீடு, உன்னுடைய குலம், உன்னுடைய பெற்றோர், உன்னுடைய உறவினர், உன்னை சார்ந்த அனைத்தையும் நீ துறப்பதாக இருந்தால் இந்த நதியை கடக்கலாம் என்று காலதேவன் சொல்லுகின்றான். சாவித்திரி அந்த நிமிஷமே தனக்கு இருந்த அத்தனையையும் துறந்து விடுவதாக, அவ வீடு, அவளுடைய அரசு, அவளுடைய மாளிகை, அவளுடைய பெற்றோர், குலம் அத்தனையையும் துறப்பதாக உறுதிமொழி அளிக்கிறாள். அந்த காலா நதியை கடந்து அவர்கள் திரும்பவும் நடந்து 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 செல்கிறார்கள். சாவித்திரி, இதற்கு பிறகு உன்னால் வரவே முடியாது. இப்போது இரண்டாவது நதி வரப்போகிறது, சிந்தா நதி. இது வாயுவால் ஆன நதி. இந்த வாயுவின் வேகத்துக்கு முன்னால் நீ நிற்கவே முடியாது. திரும்பவும் கேட்கிறார், எதை செய்தால் இந்த நதியை கடக்கலாம்? உன்னுடைய உயிரை நீயே துறப்பதாக நீ உறுதி மேற்கொண்டால் கடக்கலாம் என்று சொல்ல, தன்னுடைய உயிரை தானே துறப்பதாக உறுதி எடுத்துக்கொள்கின்றாள் சாவித்ரி. காலா அந்த இரண்டாவது நதி சிந்தா நதியையும் கடந்து மூன்றாவது நதி பிரவாகினி என்கின்ற அந்த நதிக்கு அவர்கள் வருகின்றார்கள். இந்த நதியை கடக்க முடியாது, ஏனென்றால் இது நெருப்பினால் ஆனது என்று காலதேவன் சொல்லுகின்றான். இந்த நெருப்பினாலான இந்த நதியை எப்படி கடப்பது என்றால், உனக்கு வருங்காலத்திலே பிறக்க போகிற அல்லது அடுத்த பிறவிகளிலே பிற பிறக்க போகிற குழந்தைகளை கூட துறந்து விடுவதாக நீ சத்தியம் செய்தால் நீ கடக்கலாம் என்று சொல்ல, அதையும் துறந்து சாவித்திரி நடக்கின்றாள். இந்த கட்டத்தில் தான் காலதேவன் சாவித்திரியை பார்த்து சொல்லுகின்றான், சாவித்திரி, உன்னுடைய உறுதியை நான் இதுவரை இந்த பிரபஞ்சத்தில் யாரிடமே பார்த்ததில்லை. ஆனால் என்ன உறுதி இருந்தா என்ன, நீ கேட்பதை என்னால தர முடியாது. அதுக்கு பதிலா வேற ஏதாவது கேளு, நான் கொடுக்கிறேன், திரும்பி போயிடு என்று சொல்லுகின்றான். சாவித்திரி ஒரு நொடி யோசித்து விட்டு கேட்கிறாள், என்னுடைய மாமனார் ரொம்ப வயதானவர், கண் பார்வை இல்லாதவர். அவரை சேர்ந்த உறவினர்கள் எல்லாம் அவரை ஏமாத்தி அவருடைய நாட்டை பிடுங்கி கொண்டு விட்டார்கள். அவருக்கு பார்வை திரும்ப வந்து உடம்பிலே வலு வந்து அவருடைய நாடு அவருக்கு திருப்பி கிடைக்க வேண்டும் என்ற முதல் வரத்தை கேட்கிறார். இந்த இந்த வினாடியிலேயே அவருக்கு பார்வை வந்து விட்டது, அவருடைய நாடு அவருக்கு கிடைத்து விட்டது, திரும்பி செல் அப்படின்னு சொல்லிட்டு காலதேவன் நடக்கிறான். சாவித்திரி அப்பவும் நிக்கல, திரும்பவும் தொடர்கிறாள். சாவித்திரி திரும்பவும் என்னை நீ ஏன் தொடர்கிறாய் என்று காலதேவன் கேட்க சாவித்திரி சொல்லுகிறாள், ஒரு ஒரு நண்பனோடு ஏழு அடி நடந்தாலே அந்த நட்பு உறுதிப்படும் என்று நூல்கள் சொல்லுகின்றன. நான் காலதேவரை உங்களோடு எத்தனை தூரம் நான் நடந்து விட்டேன், இப்போது நீங்கள் எனக்கு நண்பரை போல் ஆகிவிட்டீர்கள், எனக்கு ஆசை கூறுகிற தந்தையை போல் ஆகிவிட்டீர்கள். எனக்கு ஒரு வரத்தை கொடுங்கள். நீ கேட்கிற அந்த ஒரு வாரம் மட்டும் கொடுக்க முடியாது, வேற ஏதாவது இருந்தா கேளு. திரும்பவும் இரண்டாவது முறையாக சாவித்திரி கேட்கிறாள், என்னுடைய அப்பா அம்மாவுக்கு மகன்கள் கிடையாது, நான் ஒரே ஒரு மகள் தான், நான் தான் இப்ப எல்லாத்தையும் திறந்துட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டேனே, அதனால பிள்ளை இல்லாம எங்க அப்பாவும் அம்மாவும் துன்பப்படக்கூடாது, அவர்களுக்கு மகன்களும் மகள்களும் பிறக்க வேண்டும் என்ற வரத்தை இரண்டாவதாக கேட்கிறார். இப்ப அவருக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாரு. எத்தனை தூரம் தான் ஒரு பெண்ணோட பேசிக்கிட்டே இருக்க முடியும், அவருக்கு எவ்வளோ வேலை இருக்கும். சரி, அந்த வரத்தையும் கொடுத்த நூறு பிள்ளைகள் பிறப்பார்கள் உங்க அப்பாவுக்கு, இப்போது நீ திரும்பிப்போ. அதற்கு பிறகும் தன்னுடைய பயணத்தை நிறுத்தாமல் சாவித்ரி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார். சாவித்ரி, இந்த எல்லைக்கு பிறகு நீ வரவே முடியாது, திரும்பி செல். இவ்வளவு தூரம் நீ வந்ததற்கு காரணமே இதுவரை நான் சந்தித்த பெண்களில் உன்னை போல உறுதியும் அறிவும் தெளிவும் கொண்டவர்கள் ஒருவரும் இல்லை, அதனால்தான் இவ்வளவு தூரம் வர முடிந்தது, இப்போது திரும்பி செல் என்று கேட்கிற போது காலதேவனுடைய காலடியில் விழுந்து சாவித்ரி, நிறைவாக ஒரே ஒரு வரத்தை மாத்திரம் கொடுங்கள், எனக்கு நிறைய குழந்தைகள் இந்த பிறவிலே பிறக்க வேண்டும் என்று வரம் கொடுங்கள் என்று காலதேவன் சொல்லுகின்றான். அந்த வரத்தை அப்படியே தந்தேன், உனக்கு நிறைய குழந்தைகள் பிறப்பார்கள் என்று. தொடர்ந்து நடக்கிற காலதேவரின் முன்னால் சிரித்தபடி சாவித்ரி நிற்கிறார். என்ன சிரித்தபடி நிற்கிற சாவித்ரி? வரம் தான் கொடுத்துட்டேனே, இந்த வரத்தை நீங்கள் கொடுத்தால் சத்தியவானுடைய உயிரை கொடுத்து விட்டதாகத்தானே அர்த்தம். எனக்கு குழந்தைகள் பிறப்பார்கள் என்று சொன்னால் என்னுடைய கணவனுடைய உயிர் உடல் திரும்ப வந்தால்தானே எனக்கு சந்ததி உருவாக முடியும். சத்தியவானை தவிர வேறு யாரை நான் மனத்தால் கூட நினைக்க முடியும் என்று சாவித்ரி கேட்க, அவளுடைய அறிவினுடைய வீச்சினால் தோல்வியுற்று போன காலதேவன் ஒரு நிமிடம் அயர்ந்து போய் நின்றான். அவள் கேட்டபடியே சத்தியவானனுடைய உயிரை திரும்ப கொடுத்தான். அந்த ஒரு நிமிடம் இது இது நடந்தது மாய தோற்றமா, அவர்கள் கடந்தது காலம் என்ற நதியா தெரியவில்லை. ஆனால் சாவித்திரி கண்ணை விழித்து பார்க்கிறாள். அதே மரத்தில் அவளுக்கு முன்னால் சிரித்தபடி சத்தியவான் எழுந்து நிற்கிறான். முன்னை விட பொலிவாக, முன்னை விட உறுதியாக. சாவித்திரியும் சத்தியவானும் நூறு நூறு ஆண்டுகள் வாழ்ந்து பல குழந்தைகளை பெற்று அவர்களினுடைய சந்ததி தழைத்தது என்று வியாசர் எழுதுகின்றார். சாவித்திரியினுடைய உறுதியை நினைத்து பார்க்கிற போது பிரமிப்பாக இருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நம்ம புராணத்திலே வருகிற பல பெண்களை பற்றி பல எழுத்தாளர்கள் புது கதைகளை எழுதினார்கள். அது அகல்யாவாக இருக்கட்டும், சீதாவாக இருக்கட்டும், அந்த கதாபாத்திரங்களை நம்முடைய நவீன உலகத்தில் பொருத்தி பார்த்து பல எழுத்தாளர்கள் கதை எழுதினார்கள். ஆனால் சாவித்திரியை பற்றி யாரும் எந்த கதையும் எழுதவில்லை. எழுத்தாளர்களையே ஸ்தம்பித்து போகச் செய்கிற கதாபாத்திரமாக சாவித்திரி மிளிர்ந்தாள். அரவிந்தர் மாத்திரம்தான் எழுதினார். தன்னுடைய ஆன்மாவை தானே வென்றெடுக்கின்ற பயணத்தை செய்கின்ற ஒரு பெண்ணுக்கு அவர் சாவித்ரி என்ற பெயரை இட்டார். சாவித்ரி என்றால் மன உறுதி. அதைத்தான் அந்த சாவித்ரி தேவி நமக்கு கொடுக்கின்றாள். ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சத்தியவான் என்ற ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் இருந்தவளா சாவித்ரி? அவனுடைய வெற்றியே அவள்தான். வெற்றி அவள், மனோ தைரியம் கொடுப்பவள் அவள், உறுதியை கொடுப்பவள் அவள். அன்புதான் இந்த உலகத்தின் எந்த காலத்தையும் நியதியையும் விட பலமானது என்பதை இந்த உலகத்துக்கு தெரிவிக்கிறவள் சாவித்ரி தான். நன்றி, வணக்கம்.
Hats and Curd.